Welcome to Visa Academy. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியினோட ஆட்சி ஆளும்போது என்னென்ன சட்டத்திட்டங்களை அவங்க வகுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியை வந்து பார்த்திங்கன்னா 7 விதமான சட்டங்களை வந்து நிறைவேற்றினாங்க. முதல் முதல் சட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்குமுறை சட்டம் 1773ன்னு சொல்லிட்டு முதல் சட்டத்தை போட்டாங்க. இது எதுக்காக இந்த சட்டத்தை போட்டாங்கன்னா, ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி வந்து இந்தியாவில் வணிகம் பண்ண வந்தபோது பல துறைகளில் அவங்க வந்து ஊழல் பண்ண ஆரம்பித்தாங்க. எடுத்துக்காட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா, ராபர்ட் கிளைவ் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு குமாஸ்தா மாதிரி இந்த ஊருக்கு வணிகம் செய்ய வந்திருப்பார். ஆனால் அவருடைய பதவி முடிஞ்சு இங்கிலாந்துக்கு போகும்போது பார்த்திங்கன்னா பல கப்பலில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து நிறைய பொருட்களை ஊழல் செய்து அவர் அவங்க நாட்டுக்கு கொண்டு போயிருப்பார். இது வந்து பார்த்திங்கன்னா பின்னால் இந்த மாதிரி பிரச்சனைலாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா பல திட்டங்களை போட்டாங்க. அதில் ஒன்று தான் வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்குமுறை சட்டம் 1773. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த துறையில் வந்து ஊழல் நடக்கிறத தடுக்கிறதுக்காக போடப்பட்ட முதல் சட்டம். இந்த சட்டம் தான் இந்திய அரசியல் அமைப்போட படிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து முதல் படின்னு சொல்லுவாங்க. இந்த சட்டம் தான் முதல் முதல் இந்தியாவில் இயற்றப்பட்ட அரசியல் அமைப்பை உருவாக்குவதற்கு காரணமாக இருந்த சட்டம். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா பிட் இந்திய சட்டம் 1784 ரெண்டாவதாக போட்டிருப்பாங்க. அடுத்தது பிட் இந்திய திருத்த சட்டம் 1786 போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டை சட்டம் 1793. இது எதுக்காக போட்டிருப்பாங்கன்னு பார்த்திங்கன்னா, கிழக்கிந்திய, அதாவது ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு 20 ஆண்டுக்கும் ரினிவல் பண்ணியிருப்பாங்க. பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கிட்ட பர்மிஷன் வாங்குறதுக்காக போடப்பட்டது தான் இந்த பட்டை சட்டம். இது வந்து பார்த்திங்கன்னா 1793 ஃபஸ்ட்டு ஒரு ரினிவல் பண்ணியிருப்பாங்க. மறுபடியும் பார்த்திங்கன்னா 20 வருஷம் கழித்து 1813 ரினிவல் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது மூணாவதாக பார்த்திங்கன்னா பட்டை சட்டம் 1833 மறுபடியும் போய் பர்மிஷன் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. பட்டை சட்டம் 1853 கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா பர்மிஷன் வாங்கிட்டு வந்திருப்பாங்க பட்டை சட்டம். இது வந்து நான்காவது பட்டை சட்டம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1857 சிப்பாய் கலகம் ஏற்பட்டிருக்கும். அதன் விளைவாக வந்து பார்த்திங்கன்னா 1858 வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி முறையை பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு வந்து கேன்சல் பண்ணிவிடுவாங்க. கேன்சல் பண்ணிவிட்டு நேரடியாக அவங்க வந்து இங்கே ஆட்சி ஆள வந்திருப்பாங்க. அந்த ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சி செய்யும்போது கிட்டத்தட்ட 7 சட்டங்களை வகுத்தாங்க. அந்த 7 சட்டம் தான் இது. இது போன்ற நல்ல தகவல்களுக்கு எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.